ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து லினின் காட்டனில் சூப்பர் சூப்பரான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதுலேருந்து நம்ம புது வரவு கலெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலரு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒரு ரூபா. அதில் நமக்கு டிசைனும் ரொம்ப யூனிக்கான ஒரு டிசைனாக வந்து கொடுத்துருந்தாங்க பாருங்கள். சில்வர் அந்த த்ரெட் ஜரியில் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா க்ரே அண்ட் பிங்க் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான புதுவரவு கலெக்ஷன்ஸ் இது. இது வந்து அப்போ தான் ஸ்டாக்கே வந்துருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு. பிங்க்கு க்ரே ரெண்டுமே ரொம்ப நல்ல கலராக இருந்துச்சு. உள்ளே வந்து அந்த டிசைனும் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து லினில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ்க்கு கொண்டு வந்திருக்காங்க. ப்ரீமியமாக இருக்குது குவாலிட்டி எல்லாமே. தௌசண்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ப்ரைஸ் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன் பாருங்கள். செம்ம செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸு, தௌசண்ட் சிக்ஸ் ருபீஸு, அருமையாக இருக்குது. இதுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ் வந்து நிறையா இருக்குது. நம்ம ஷாப்பில் டேரெக்டாகவும் ஆன்லைன் மூலமாகவும் அழகாக நீங்கள் பை பண்ணிக்க முடியும். இதில் கலர்ஸ்லாம் கேட்டிங்கன்னா கூட அவங்க வீடியோ கால் மூலமாக உங்களுக்கு கலர்ஸ் வந்து காமிப்பாங்க.
இதில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் நிறையா இருந்துச்சு. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு பாருங்கள். லெனினில் உங்களுக்கு அந்த பத்திக் பிரிண்டில் வர மாதிரி உங்களுக்கு பிரிண்ட்டோடு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸாக வந்து இருந்துச்சு. பல்லுவில் கூட பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிராண்டாக இருந்துச்சு. இது பாடி போர்ஷன் ஃபுல்லாக இந்த க்ரீன் அந்த ஒரு மல்டி கலர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. செம கலர் பாருங்கள். இந்த மாதிரி கலர் வந்து நம்ம பார்க்க பார்க்கவே சூஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். ரேட்டும் நல்லா பரவாயில்ல, ரீசனபுளாக இருந்துச்சு. நீங்கள் இந்த ரேட்டை வந்து எங்கேயுமே வாங்க முடியாது. அதுவும் லெனின் காட்டனில் நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. சொன்னேன் இல்லையா, அதில் கலர் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குன்னு. இதில் வந்து க்ரீன் ரொம்ப ஒரு அருமையான ஒரு க்ரே வித் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருந்துச்சு, சூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது பாருங்கள், மஸ்டர்ட் கலரு. நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. இடையில இடையில உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு குட்டியாக மைன்யூட்டாக ஒரு சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லெனின் காட்டன்லேயே நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு அந்த காட்டனோட இது வந்து ரொம்ப நல்லா தெரிஞ்சுது. அதில் வந்து உங்களுக்கு பிளாக் பிளாக் லவ்வர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். பார்டர் வந்து அதில் ஜூட் பார்டர் மாதிரி சூப்பராக வந்து கொடுத்துருந்தாங்க. உள்ள டிசைன் பாருங்களேன். பிளாக்குக்கு எப்பயுமே ரெட்டு வந்து காம்பினேஷன் தான். செம கலர் பாருங்கள். இந்த மாதிரி கலர்ஸில் கூட பார்த்திங்கன்னா நிறையாவே வந்து அவைலபிளாக இருந்துச்சு.
இது பாருங்கள், அந்த க்ரீன், அந்த உள்ளே வரக்கூடிய அந்த ப்ளூ, பிளாக், அந்த மாதிரி உங்களுக்கு மல்டி கலரில் வரக்கூடிய அந்த கலர் வந்து ஹைலைட்டாக வந்து தெரிஞ்சுது. ப்ரைஸ் வந்து நம்ம பார்த்தரலாம். தௌசண்ட் ஃபைவ் த்ரீ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி மூணு ரூபா. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா ஏதாவது சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப நீட்டாக கட்டிட்டு போகணுன்னா கண்டிப்பாக வந்து இதெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை, நான் கலர்ஸ்லாம் இருக்குதுன்னு சொன்னேன் தெரியுமா? ரொம்ப சூப்பரான ஒரு கலர்ஸ்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கலர். எனக்கு இதில் வந்து ரொம்ப பிடிச்ச கலர் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுலேயே வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் வேறு வேறு பேட்டர்னாக கொடுத்துருக்காங்க. க்ரீன், பீட்ரூட் கலர், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலர்ஸுமே நிறையா வந்து அவைலபிளாக இருந்துச்சு. புது ஸ்டாக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா இந்த கலர்ஸ்லாம் கேட்டு கூட சீக்கிரமாக வந்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பியூர் லெனின்னு உங்களுக்கு வந்து டபுள் கலர், உங்களுக்கு லைட் பிங்க்கும் பீட்ரூட் கலரும் கலந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக இன்றைக்கி வீடியோவில் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நிறைய ஆஃபர்ஸையும் உங்களுக்கு காமிக்க போகிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மறுபடியும் நம்ம வந்து மீட் பண்ணலாம். பாய்.